மச்சான், ஆரம்பமே உன் மூஞ்சில தான் ஸ்டார்ட் பண்றேன்.
இதுல தானே சொன்னா? இதுல தானே சொன்னா?
ஆ, அதுல தான் சொன்னான் பார்க்கிங்.
ரைட் லெஃப்ட் போறா, அப்படியே போடா. ஒன்று முன்னாடி
லெஃப்ட்ல சொன்னா?
இல்லை இல்லை, அங்கே தானே சொன்னான் அப்படியே.
போறா, லெஃப்ட் ரைட்டு போறா, எதுவும் போறா.
இது இல்லையா?
ஏய் இப்படி போறா, இப்படி ஈஸியா லெஃப்ட் போடுறா. ரூட்டர் மனுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேசுகிறேன் தான் அவனு. டேய், எங்கே வந்துருக்குறோம்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். யாரு ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே
Bannerghatta. எவனும் ஃப்ரெண்ட்ஸே இல்லை. சரி, அப்படியெல்லாம் பேசலாம். அம்மா இருக்கிற 10 பேர். ஹலோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Bannerghatta நேஷ்னல் ஜூக்கு வந்துக்கிறோம்.
யாரு காய்ஸ்?
நான், மச்சான், பின்னாடி ஒரு ஃபேமிலி.
அங்கிள்
நாங்கள் வந்து எங்கே வந்துக்கிறோன்னா Bannerghatta நேஷ்னல் ஜூக்கு வந்துக்கிறோம். அப்படியே உங்களுக்கு காமிக்கிற மாதிரி டிக்கெட் கவுண்டர் காமிக்கிறேன்.
பாருங்கள் மக்களே, 3200 ரூபாய், 4 பேர், செப்பரேட்டான சீட். நாங்களும் மட்டும் ஈவி வந்துட்டு போகிறோம்.
சொல்லு, அனுபவம் எப்படி இருக்குது?
பார்க்கலாம், அனுபவத்தை போய் பார்க்கலாம் போயிட்டு.
3200 ரூபா, 3200 கொடுத்து நம்ம பையன் நம்மளை கூட்டின்னு வந்துக்கிறான் நேஷ்னல் ஜூக்கு. பார்க்கலாம். டேய், எங்கே பண்ணுகிற?
எங்கடா அவன் இந்த புள்ளக்குடிக்காரனா எத்தனை அதான் சொன்னேன் நான் உங்களுக்கு. ஆ பார், இன்னும் பாத்ரூம் போகிறது பேம்பர்ஸ் மட்டுமே நம்பர்.
இமை அணைக்கையில் நான் வினாவேன்.
அம்மா அப்பா தூக்குங்க, அப்பா அம்மா தூக்குங்க, அம்மா அப்பா தூக்குங்க.
இந்த குழந்தை பெருசான ஸ்பாட்லேயே என் மச்சான் நல்லபடியாக கற்றுக் கொடுக்க போகிறான். யாரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. அம்மா புண்டா புண்டா
அப்பாவை திட்டி நிற்கிறான் அவன் பையன். எவ்வளோ ரசிச்சு பார்த்துக்கிறான் பத்தியா அவன்.
ஆடா ஆடா, நீ தான்டா புள்ளு. போயிட்டேன் மேடம், பரவாயில்ல பரவாயில்ல போயிட்டோம். சில பேர் குரங்கு மாரி இருக்காத, எதனா ஒரு ஆக்டிவ் பண்ணு.
ஹாய்,
எங்கே காட்டினுக்கிற? அங்கே இல்லை, எங்கே இருக்கிறேன் நான்.
வாடா சீக்கிரம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட ஜீப்பு. நம்ம ஜீப்பில் போயிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். உஷாராக போய் முன்னாடி உட்காந்துக்கிறீங்களா?
ஆஸ்பத்திரி நான் தானப்பா
ஆ,
சொன்னதான் வா, டைம் ஆதான் வருது. டேய் வா வா, பின்னாடி உட்காரு வா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதுக்குடா பண்ணுற? ஏதாச்சும் பேசுகிறா?
ஜூ போறோம்.
ஜூக்கு எங்கடா? ஜூவில் வந்து உக்காந்துடா,
ஜூல தான்
ஜூல
சஃபாரியில் உக்காந்து
அலடிக்கிறோம்.
அலெக்ஸ்ன்ற மாதிரி மிருகத்தை பார்க்க போறோம்.
சிங்கத்தை பார்க்க போகிறான். அதாவது அப்படிதான் சூட்சமமாக சொல்கிறான். அந்த சிங்கம் தான் நான். பக்கத்தில் ஒரு சின்ன புலி ஒன்று இருக்குது. சிட்டிக் சிட்டிக் சீட் பெல்ட் போடுறா நாய் அப்படின்றாரு அவரு. ஓகே,
அதான் அப்படியே கேட்ட விட்டு நன்றி.
இப்போ நம்ம சிங்கத்தை பார்க்க போயினுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
என் மச்சான் சிங்கத்தை ஃபர்ஸ்ட்டு
சிங்கம் கடிக்கலனாக்கா பிரச்சனை பண்ணிக்காதீங்க. இன்னொரு சிங்கம் இருக்குதுங்க.
நான் தான்டா, அது நான் தான்டா.
இங்கே வர வடக்கு வர்றா. மீசியை பார்த்தா ஆசையா இருக்கா?
மச்சான், உன் மூஞ்சே தெரியல மச்சான், அதுல இருட்டாகுது, அது காமிச்சிருக்கிறான்டா.
எடுக்க வேண்டாம், அவனும் வீடியோ எடுக்க வேண்டாம்.
செல்ஃபி எடுத்து போட்டுருவோம் நான் சைலண்டா வீடு எடுத்துன்னு
எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு கேள்றா விட நம்மளுக்கு கார்ல.
சுட்டு விட்றா. 45 நிமிஷம்
40-45 minutes.
ம்,
Okay, welcome to Arabia safari. ಇಲ್ಲಿಂದ safari start. Okay,
okay.
ஆ.
மாமா இல்லடா அது. அது அப்பா அது.
எங்க பாரு அண்ணா இருக்குது.
ஓ, ரெண்டு பேரும் சண்டை போட்டுறாங்க மானுங்க ரெண்டு பேர்.
யாருக்கு?
ம், அவனுக்கு தூக்கி காட்டுறா டேய்.
அம்பா அம்பர் ஒரு
மாடு உங்க அப்பா 20 வருஷத்துல இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துறான்.
வாவ்,
நீ இப்போ 2 வயசுல பார்த்துற.
டேய் அவனுக்கு
ஏ மச்சான் பார்த்துக்கோ.
ರೈಟ್ ಎಲ್ಲ ಇದೆ.
அடா அடா அடா.
லேடிஸ் அது.
மசாலா போட்டு அடிச்சு சாப்பிட்டா பயங்கரமா இருக்குல்ல மான்கறி.
28 ಡೇಸ್ ಆಗಿದೆ ನೋಡಿಲ್ಲ ಅವನು. ಆ ಮಗ ಎರಡು ಏಜ್ ನೋಡ್ತಾನೆ, ಪುಣ್ಯ ಮಾಡಿದಾನೆ ಅಂತ ಕಾಣಿಸ್ತೆ ಮಗ.
மச்சான் அவனே சொல்லி விடுறான்டா அவனுக்கு, டேய் அத்தான் மானுன்ட்டு.
எரமாடுக்குது பாரு மக.
ம்,
ತುಂಬ உன்னை நீயே காமிச்சிக்கிறடா. ನೋಡಿ, ಈ ತರ ಟೂ ವೀಲರ್ ಓಡಿಸ್ಕೊಂಡು ಬರೋ ಥರ ಕೆಲಸ ಕೊಟ್ಟರೆ
ಒಂದಕ್ಕೆ ಎಲ್ಲ ಬೇರೆ ಎಲ್ಲ.
ஒரு தெரியுமா ஓட்டணும் உக்காந்து வர்றாரு அவரு.
ಸಾಕಾಗಿದೆ.
ವರ್ಕರ್ಸ್ ವರ್ಕರ್ಸ್ ಎಲ್ಲ ವರ್ಕರ್ಸ್.
ஆ
ನೈಟ್ ವಾಚರ್ ಅವನು ಕ್ವಾರ್ಟರ್ಸ್ಗೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾನೆ.
ஆ
ಅದ ಬಾಹುಬಲಿ ನೋಡುತ್ತೆ ಬುಲ್ಸ್.
ம்
ಸೇಮ್ ಪ್ಯಾಟರ್ನ್ ಇದೆ.
ಅದು ಕಣ್ಣೇ ಭಯಂಕರமா இருக்கும்.
ம், அருமையில.
அதெல்லாம் முட்டுமாடா அப்ப
ம்,
ಮುಟ್ಟಮ್ಮ ಅಮ್ಮ ಕೂತಿ ತೂಗುಣಚ್ಚು ಅಮ್ಮ ಬೋಟಿಲ್ಲ வந்து வெளியே ಅಂದ್ರಲ್ಲ, ಅಲ್ಲೇ ಟೂ ವೀಲರ್ ಹೋಗ್ತಾರಾ?
கேட்டா மச்சான்.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಹೋಗಲ್ಲ. ಈ ಅರ್ಬಿ ಅವ್ರು ನೋ ಪ್ರಾಬ್ಲಮ್. ಕಾರ್ನಿವರಸ್ ಎಲ್ಲ ಫುಲ್ ಕ್ಲೋಸು. ಅಲ್ಲಿ ಹೋಗಕ್ಕಾಗಲ್ಲ.
ಅದಕ್ಕಂತ ಸಪ್ರೇಟ್ ಬಾರ್ಡ್ರ್ ಇದೆ ಅಲ್ಲಿ ಕೂಡ.
ಹೌದು, ಸಪ್ರೇಟ್ ಸಪ್ರೇಟ್ ಕೇಜಸ್ ಇರ್ತವೆ ಅಂತ.
ಹ್ಮ್ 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 ಓ, ಡೈನೋಸರ್ ಫಿಲಮ್ ನೋಡೋ ಥರ ಇದೆ ಬಿಡಿ ಲೈವ್ ಆಗಿ ಇಲ್ಲಿ.
எதுடா?
ಡೈನೋಸರ್ ಫಿಲಮ್ ಬರೋದು ನಮ್ಮ ಲೈವಾ.
ம், ராங் டர்ன் மாரி இருக்குது எனக்கு.
ಇದು ಒಳಗಡೆ ಮನೆ ಯಾರ್ದು ಇಲ್ಲ, ಯಾರು ಸ್ಟೇ ಇಲ್ಲ ಮಾಡಲ್ಲ ನೈಟ್ ಟೈಮಲ್ಲಿ.
ಇಲ್ಲ.
ಏಯ್ ಒಕಾರಡೆ ಬಾಹುಬಲಿ ಮಚ್ಚ, அவன் பேரு, அவன் புலி பேர் பல்லான்னு வச்சிருன்னு கேக்குறியா?
செம்மையா இருக்குடா மச்சான் டேய் பல்லா.
சிவகாமி கொன்ற வீடு. ஏய் அம்மா இல்லடா, சிவகாமிடா.
மச்சா இதெல்லாம் கொஞ்சம் சேஃப் தான்.
மச்சான் அது ஆமா நம்பிக்குது.
புள்ளி மாட்டுற அது பேர் தான் புள்ளி புள்ளி ஆகுது பேர்.
டேய் அதுல நாங்க அம்மா எருமன்னு ஹைட் ஆகுது. அது பேர் என்ன மச்சான்?
அது பேர்
Sambar deer,
சம்பா dear.
big one sambar deer.
ಗೊತ್ತಿ ಏನ್ ಮಾಡ್ತಾನೆ ಕೇಳಿ ಸ್ವಲ್ಪ ಹಂಗೆ.
Next elephant zone,
நீ சொல்றா.
ஏனையா
second zone.
ಅದೆಲ್ಲ ಕೇಳಕ್ಕೆ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಇಲ್ಲ ಅವ್ರಿಗೆ. ವಾಟ್ಸಪ್ಪಲ್ಲಿ ವಾಯ್ಸ್ ಮೆಸೇಜ್ ಮಾಡ್ಬಿಡಿ.
மாதிரி இதாகுதுடா.
ஆ, எப்படி வந்தாலும் ஓகே ஓரளவுக்கு. இப்போதான் நல்லா வருது புள்ளி வீடியோ. இந்த மாதிரி வந்தாக்கா அப்படியே கிளியராக எடுத்துருக்கலாமே.
ಹಾ, ಹಂಗಪ್ಪ ಕಟ್ಟಿ ಒಂದು ಅಣ್ಣ ಏನೋ ಕಟ್ಟಿ ಬಂದ್ಬಿಡಿ ನೋಡೋಣ ಅದಕ್ಕೆ ಸ್ವಲ್ಪ ರೆಡಿ ಮಾಡ್ಸೋಣ ಅದ್ರ.
உங்க அம்மா கட்டி வந்துருக்கேன்.
அதுதான்ப்பா கேர் டேக்கர் இருக்கிறாங்க.
ನೀವು ಅದು ಪುಣ್ಣುಡಾ ಡೇ ತೂ ಇನ್ನು ತಿರಿವಲ್ರ ಡೇ, ನಾ ಕಟ್ಟಿ ಬಂದ್ರೆ ಅಷ್ಟೇ ಡೇ. ಲೇಡೀಸ್ ಅದು டே.
ராங்கான தாசி ஆடணும் நீ ஒண்ணு மாதிரி.
ம், எல்லாத்தையுமே அங்கே சேர்ந்தா போட்டுருந்தாங்க.
அங்க பாருங்க, ஏன்னா என்ன ஐயோ, அது பெருசாகிற மாலை அது.
என்ன ஊத்தி நீ?
ஜட்டியா பொண்ணு. ஏ, நான் உண்மையை பார்த்து வாடா நான் டே அப்பா.
ஸ்ரீஷாவோட பார்த்துருப்ப நீ, உனக்கு தெரியும்.
ஓப்பன் பண்ணிட்டா பழைய இமெயில். இது வரை உன்னோட வாழ்ந்த என் வாழ்க்கையில் மறுபடியும்.
நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டு பழைய ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணாத காரணமும் அவங்களோட எக்ஸ் போட்டோ பார்த்துருவாங்கன்ட்டு தான்.
ஓப்பன் பண்ண 4000 போட்டா அக்கா சதுரம் செதுக்கி வச்சப்பட்ட
ಹೇಳಣ್ಣ, safari ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಇದು ಲೋಕಿ ಕಡೆಗೆ.
ಮರ್ಯಾದೆ ಇಲ್ಲ.
பட
ಇಂಥವ್ರ ಹತ್ರ ನಿಮ್ ಫ್ರೆಂಡ್ಶಿಪ್ ಇಟ್ಕೋಬಾರ್ದು.
ಗೊತ್ತಾಗಿಲ್ಲ ಅವರು.
ಆ ಒಂಟ ನೋಡಿ ಮೈಂಡ್ ಪಾರ್ಕ್ ಡೇ.
அதான் சொல்ல கேட் கேட்டாக வந்து இருக்கும். கேட்டை திறந்து விட்டாருனாலே ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
ನೆಕ್ಸ್ಟ್ ಇಂಡಿಯನ್ ಸ್ಲಾತ್ ಬೇರ್ ಕರಡಿ, ಇದೊಂದು ಸಮ್ಟೈಮ್ಸ್ ಸಿಗಲ್ಲ.
ಓ ಲಾಸ್ಟ್
ಸಿಗಲ್ಲ.
ಹಾ,
ಇವ್ ಕಣ್ಣೇ ಬರೋ ಸರಿಯಾಗಿ ಕಾಣಿಸಲ್ವಲ್ಲ ಇದ್ರಲ್ಲಿ. ನೀವು ಬರ ಅದನ್ನ ಕಾಣಿಸಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀರಾ.
ಏರ ನಾಯ
ಇದು ಬಿಸಿಲಿದೆಯಲ್ಲ ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ, ಅಷ್ಟು ಆಚೆ ಬರಲ್ಲ.
ட்ரை ಮಾಡೋಣ.
ಏನಣ್ಣ ನೀವು 5 ಗಂಟೆ ಮೇಲೆ ಕ್ಲೋಸ್ ಮಾಡಿರ್ತೀರಾ?
ಇದ್ರೆ ನೋಡೋಣ. ಈ ಸೋಲಾರ್ ಫೆನ್ಸಿಂಗ್ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಇಲ್ಲ ಒಳಗಡೆ ಈ ಪ್ಲೇಸ್ ಅಲ್ಲಿ ಜಾಸ್ತಿ ಬರ್ತವೆ.
ಮರ್ಕೊಂಡಿರ್ತಾರೆ இந்த கடையில் அந்த பக்கம் அப்போ ಅವ್ರ ಅಪ್ಪ சொல்லிட்டாரு ரோடு அதெல்லாம் கிடைக்காதுன்ட்டு.
ட்ரை பண்ணுறதுன்னு தான் சொன்னார்.
ಇದೊಂದು ಟ್ರೈ ಮಾಡ್ತೀನಿ. ಈ ಕಡೆ ಲೆಫ್ಟ್ ಬರುತ್ತೆ
ನೋಡಿ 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 ಬೋರ್ ಆಗ್ಬಿಟ್ಟಿರ್ತಲ್ಲ ನಿಮ್ಗೆಲ್ಲ.
கூட இவ்வளோ தான் இந்த கேட்டு. ஆனால் இதில் வந்து கரடி கிடைக்கிறது கஷ்டன்றாரு.
ಕಡಿ ಕರಡಿ ಇಲ್ಲಿಂಗೆ ಹಿಂಗ ಕರಡಿங்களೇ ಇಲ್ಲ.
இருக்குது, பட் கஷ்டம், தேடணும்.
கேட்டே இல்லை, ரொம்ப
ಇಲ್ಲ ಹೋಯ್ತು ಮತ್ತೆ.
ಎಲ್ಲ ಮಲಗ್ಬಿಟ್ರಿ. ಇಲ್ಲಿ ಟ್ರಂಚ್ ಇರ್ತಾವಲ್ಲ, ಟ್ರಂಚ್ ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಮಲಗ್ಬಿಡ್ತಾವೆ ಎಲ್ಲ
லெப்பர்ட்னா தெரியுமா? விட
ಅಣ್ಣ
ರೋಡಲ್ಲಿ.
லெப்பர்ட்னா தெரியுமா மச்சான்?
ಚಿರತಡ ಏನು ಆಚೆ ಸುತ್ತಾಡ್ತಾ ಇದೀರಾ ಈಸಿಯಾಗಿ?
அப்போ சிறுத்தைக்கு நான் குறையா
ಈ ಔಟ್ ಸೈಡ್ ಆ ಗೇಟ್ ಓಪನ್ ಮಾಡ್ಬೇಕು, ಆ ಗೇಟ್ ಇಂದ ಒಳಗಡೆ
ಎರಡು கேட் ಇದೆಯಾ ಅಲ್ಲಿ? ಲೆಪರ್ಡ್ ಅಂದ್ರೆ ಸ್ಪೀಡ್ ಇರುತ್ತಲ್ಲ,
ಅಲ್ಲಿ ಲಾಸ್ಟ್ ಟೈಮ್ ಏನೋ ಒಂದು ಜಂಪ್ ಆಯ್ತಲ್ಲ ಎಲ್ಲೋ ಯಾರಿಗೋ.
ಅಟ್ಯಾಕ್ ಮಾಡಿತ್ತು.
ಅಟ್ಯಾಕ್ ಮಾಡಿತ್ತಾ?
ಎರಡ್ ಸತಿ ಆಗಿದೆ ಅಟ್ಯಾಕ್. ಹಿಂದೆ ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ಇಳ್ಸಕ್ ಹೋಗ್ಬೇಡಿ.
ಅಣ್ಣ ಹುಡುಕ್ತಿದ್ರೆ ನಮಗೋಸ್ಕರ ಕಷ್ಟಪಟ್ಟು ಎಲ್ಲಿ ಸಿಗುತ್ತೆ ಎಲ್ಲಿ ಸಿಗುತ್ತೆ ಅಂತ. ಮಚ್ಚ ಇದು ரொம்ப ಡೇಂಜರ್. ಅಪ್ಪ ತವಿ ಇದೆ ಅವಾಗ ಹೋಗೋದು ಆಚೆ ಅಟ್ಯಾಕ್ ಮಾಡ್ದೆ ಯಾವ್ದು ಇದೇನಾ?
ಹೌದು ಸರ್, ಅದು ಒಳಗಡೆ ಇದೆ, ಅದನ್ನ ಬಿಟ್ಟಿಲ್ಲ ಇವತ್ತು ಆಚೆ.
ಇಲ್ಲೇ ಇದೆಯಾ ಅದು?
ಇದ್ರಲ್ಲಿ ಇಲ್ಲ, ಆ ಕೇಜ್ ಒಳಗಡೆ ಇರುತ್ತೆ.
ಅಟ್ಯಾಕ್ ಮಾಡೋದ ಸಪ್ರೇಟ್ ಆಗಿ ಅದು?
வாய போடுறான்ப்பா.
ಅಟ್ಯಾಕ್ ಮಾಡ್ತಂತಲ್ಲ ಬಸ್ಸಲ್ಲಿ ಬರೋರ್ಗ ಇಲ್ಲ ಕಾರಲ್ಲಿ ಬರೋರ್ಗ?
ಬಸ್ಸಲ್ಲಿ ಸರ್. ಜೀಪಲ್ಲೂ ಒಂದೊಂದ್ಸತಿ ಮಾಡ್ತವೆ, ಬಟ್ ನಾವು ಮೈಂಟೈನ್ ಮಾಡ್ತೀರಿ. ಬಸ್ಸಲ್ಲಿ ಜನ ಜಾಸ್ತಿ ಇರ್ತಾರಲ್ಲ, ಆಗಲ್ಲ.
ಡೇಂಜರ್ ಆಗುತ್ತೆ ಏನೋ, ಏಟ್ ಆಗುತ್ತೆ ಅವ್ರಿಗೆ?
ಹಾ, ಡ್ಯಾಮೇಜ್ ಆಗುತ್ತೆ. ಯೂಟ್ಯೂಬ್ ನ್ಯೂಸಲ್ಲೆಲ್ಲ ಬಂದೈತೆ ನೋಡು.
ಹೌದಾ?
ಮಚ್ಚ ಪ್ಯಾಂಟ್ ಪರ್ಸ್ ಎಲ್ಲ போட்டு ಇರ್ತಾನೆ ಅಲ್ಲಿ ಹೆಂಗೆ ಹೋಗ್ಬೇಕಾ?
ಇಲ್ಲ.
ಇಲ್ಲ, ಇಲ್ಲಿ ಫೀಡಿಂಗ್ ಟೈಮ್ ಇಲ್ಲಿ ಬರ್ತವೆ, ಅಲೌಡ್ ಇಲ್ಲ. ನಿಮಗೋಸ್ಕರ ಸುಮ್ಮನೆ ತೋರಿಸ್ತೀನಿ.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அலௌடு இல்லை, பட் நம்மளுக்கோசரம் காட்டி ஆகணுன்ட்டு அண்ணன் கூட்டின்னு வந்துக்கிறாரு. ஒரு ட்ரை தான்
ಇಲ್ಲ ಅಣ್ಣ,
கேட்குறாரு எங்கே இருக்குதுன்ட்டு.
ಹಾ
ಊಟ ಮಾಡಕ್ ಹೋಗಿದಂತೆ.
ಇಲ್ವಾ? ಒಂದಕ್ಕ
வந்து ಹೋಗವ ಎಲ್ಲ ಗ್ಯಾಂಗಾಗ ಹೋಗವದಾನ ಅದು?
ಇರ್ತವೆ.
ஒட ரியல் அட்வென்ச்சர்.
அடா டேய்
ಎಲ್ಲ ಇಲ್ಲ ಇದಾವೆ.
ಯಪ್ಪ.
1 2 3 4.
ಅಷ್ಟೇ, ಹಂಗೆ ರಿವರ್ಸ್ ಹೋಗ್ಬೇಕು ಅಷ್ಟೇ ಮನೆಗೆ.
வட எடு வர வட ஜூம் பண்ணிடு
ಫೋಟೋ ಫೋಟೋ ತಕ್ಕೊಬಿಟ್ರು ಇವರು ನಮ್ಗೆ ಗೊತ್ತಿರೋರು.
டக்குனு.
ನಡೀತದೆ.
ஓடு பரவாயில்ல பாருங்க.
ಬರಲ್ಲ, ಅವಕ್ಕೆಲ್ಲ ಫೀಡಿಂಗ್ ಟೈಮ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗಿದೆ ಆಲ್ರೆಡಿ.
மூஞ்சி பாரு எப்படி பார்த்துன்னு நம்மளே.
அவ்வளோதான்.
பாத்தியா கத்தாதரா டே பல்லா ஓண்டா கொஞ்சம் வந்துடா போதுரா.
இவங்களும் எங்க ஆச்ச ಬರ್ತಾರೆ?
ಲಾಸ್ಟ್ ಬಸ್ ಬರುತ್ತೆ, ಈ ಗೇಟ್ ತೆಗ್ದೇ ಬರ್ತಾರೆ, ಗೇಟ್ ತೆಗ್ದೆ ಬಸ್ ಹತ್ಕೊಂಡು ಬರ್ತಾರೆ.
சேஃபா டக்குன்னு வந்துடணும்.
அவங்க கேட்டு தான்.
ಓಕೆ, ಇಲ್ಲೇ ಮುಂದೆ ರೈಟ್ ಸೈಡ್ ಅಲ್ಲಿ ಲೆಫ್ಟ್ ಸೈಡ್ ಅಲ್ಲಿ ಇರುತ್ತೆ.
ಅಣ್ಣ ಅದೇ ಬಿಟ್ಟು ಲೆಫ್ಟ್ ಸೈಡ್ ಬರಕಿಲ್ಲ ಮತ್ತೆ.
Right side male, left side female.
இந்த உட்காந்துருக்குது ரைட்ல.
ಆಡ ಆಡ ರೈಟ್ ಸೈಡ್ ಹೋಗ್ತೀನಿ ಬರ ಡೇ.
எலெக்ஷன் ரோட்ல உட்காந்துருப்போம்.
ತರ್ಲಿಯೇ ತರ್ಲಿಯೇ ತರ್ಲಿ ಏನ್ರಣ
அடா அடா எங்க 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 எங்க
ಅದು ಮೇಲು, ಈ ಬ್ಯಾಂಬು ಹಿಂದ್ಗಡೆ ಫೀಮೇಲ್ ಇದೆ, ಎರಡು ಈ ಬ್ಯಾಂಬು ಹಿಂದೆ ಇದೆ.
ಎಲ್ಲಿದೆ?
ಸ್ವಲ್ಪ
ஒடே
ಯಾಕಿದೆ ಅಲ್ಲಿ?
ಮುಂದೆ ಹೋಗ್ತೀನಿ, ಬ್ಯಾಂಬು ಹಿಂದೆ ಇದೆ, ಸ್ವಲ್ಪ ಮುಂದೆ ಹೋದ್ರೆ ಕಾಣಿಸುತ್ತೆ
ಏನೋ ತಲೆ ಅಷ್ಟು ದುಡ್ಡಿದೆ ನನ್ನ ಮಗಂದ. ಅದಕ್ಕೆ
நான் தான் சொன்னேனடா.
ಸ್ವಲ್ಪ ಮುಂದೆ ಕಳ್ಸೋಣ
ஏறா அவன் போட்டு
ನೋಡಿ.
இது ஆறுல
ನೋಡಿ ಪಾಪ ಅವರು ಒಂದು ಫೋಟೋ
ஆறு நகர்னாலாம் இல்லடா.
சவுண்ட்லாம் எதுவும் பண்ணக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ்
ಗೀಟೋ ಇಟ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರೆ.
ನಮ್ಗಲ್ಲಿ ಹಾಕಿ ನಾವು ಫೋಟೋ ತೆಗಿತೀವಿ. ಅವಾಗ
ಹಾ, ಅಲ್ಲಿ ನಿಲ್ಲಿಸ್ತೀನಿ.
கீழே எங்க விட
சிங்கத்தை பார்த்து நிற்கிறோம்.
பார்த்துக்கோ சிங்கத்தை.
ஒரு சிங்கமே ಒಂದೊಂದು ಸಿಂಗದ ಪಾತ್ರ
கேமரா வச்சா கடைசியா வந்து சிங்கத்தை பார்க்கறதுக்கு முடிவு பண்ணோம், பார்த்துட்டோம்.
ಹೇಳ್ದಂಗೆ ಕೇಳ್ದಂಗೆ ಸೈಲೆಂಟ್ ಆಗಿ ಮಲ್ಕೊಂಡಿದ್ದೆ ನನ್ನ ಮಾತ್ರ. ಇದು
ஒரே கிளீனர்
நான் வாய் ஓப்பன் பண்ணி
ಇರ್ಮ ಕೂಡ ಇವ್ರದ್ದು ಅಪ್ಪ ಬಿಡಲ್ಲ ಅಂತೆ
இது பொம்பளை முட்டை
இது லேடிஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சிங்கம்.
ಸರ್. ಬಾಯ್ ತೆಗಿಕಿಲ್ಲ ನಾ ಅದನ್ನ
ஜோரா பேசுறதுக்கு பயமா இருக்குது. கிளாஸ் ஓப்பன் பண்ணி அங்கே வீடியோ எடுத்துனுக்கிறாரு. பார்க்கறதுக்கு சும்மா பிரம்மாண்டமா இருக்கிறாடு. நடு ரோட்ல பார்த்தீங்கன்னா ராஜா ராஜா அமெரிக்கானடா அவன்.
ಕಂಡುಗ ಮಾಡಿದೆ ಮಗಂದದು.
டா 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 டே ஓட கத்திரி கத்திரி போறடா கொஞ்ச நேரம் பல்லா.
ஓப்பன் பண்ணி
ಅಡ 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 ಅಡ
வாடா டா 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 டா. என்னடா ஒரு ஒரு பல்லு ஒரு ஒரு கேஜி இருக்க மாதிரி இருக்குதுடா.
ಝೂವಲ್ಲೂ ಇದೆ, ಬಟ್ ಅಲ್ಲೂ ಕೇಜ್.
கேஜ் அது ஒயிட் கேஜில் இருக்குல்ல.
ಹಾ, ಕೇಜ್ ಇದೆ.
ஆனா டோட்டல் ಎಷ್ಟು ಲೈನ್ ಎಲ್ಲ ಇದೆ ಇಲ್ಲಿ?
ಲಯನ್ 20 ಇದಾವೆ ನಮ್ಮ ಹತ್ರ.
ಎರಡೇ ಕಾಣಿಸ್ತಿದೆ.
ಎರಡೆರಡೆ ಆಚೆ ಬಿಡೋದು. ನೀವು ಬಾಕಿ ಬೇರೆ ದಿನ ಬನ್ನಿ, ಶನಿವಾರ ಭಾನುವಾರ ಒಂದ್ 4-5 ಬಿಡ್ತಾರೆ.
ಹೌದಾ? ಹಾ,
ಬೇಡ ಬಿಡೋಣ.
ಇವಾಗ ಅದೆಲ್ಲ ಬಂದು ಕೇಜಲ್ಲಿ ಇಟ್ಟಿರ್ತಾರಾ?
ಕೇಜಲ್ಲಿ ಇಟ್ಟಿರ್ತಾರೆ.
ಹಂಗೆ ಓಡ್ಬಿಡುತ್ತೆ. ಅವ್ರು ಇಟ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರ, ಹೆಂಗ್ ಇಟ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರ?
ಇಲ್ಲ, ಕೇಜಲ್ಲಿ ಇರುತ್ತೆ. ಕೇಜ್ ಬಿಟ್ರೆ ನೋಡಿ, ಇದೆಲ್ಲ ಲಯನ್ ವೇ, ಇದೆಲ್ಲ ಜೂನಿಯರ್ ಲಯನ್ಸ್.
ಇಲ್ಲ ನಾ ಇವಾಗ ಓಕೆ
ಇದ್ರಲ್ಲಿ ಒಂದು 10 ಇದಾವೆ.
ಓಕೆ
ಒಳಗಡೆನಾ
ಇದ್ರೊಳಗಡೆ 10 ಇರ್ತವೆ.
இதுள்ள 10 லைன்ஸ்க்கு தான்ப்பா.
ಇಲ್ಲೆಲ್ಲ ಮಲಗಿರ್ತವೆ.
ಇಲ್ಲ ನಾ ಅದನ್ನ ಹಿಡಿಬೇಕಾದ್ರೆ ಹೆಂಗ್ ಹಿಡಿತಾರೆ?
ಈ ಫೀಡಿಂಗ್ ಟೈಮ್ ಆಟೋಮೆಟಿಕ್ ಅದೇ ಬಂದ್ಬಿಡುತ್ತೆ ನೋಡಿ.
ತಿರ್ಗಾ ಕೆಜಿ.
ಇದೆಲ್ಲ ಲಯನ್ ವೇ.
ಅದು ಹೆಂಗ್ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ ಫೀಡಿಂಗ್ ಟೈಮ್ ಅದಕ್ಕೆ?
ಇದು ಅಲೌಡ್ ಇಲ್ಲ, ಸುಮ್ಮನೆ ನೋಡ್ಕೊ ಬನ್ನಿ. ಇಲ್ಲೆಲ್ಲ ಇದೆ ನೋಡಿ.
ಅಡ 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 ಅಡೆ
ಇದು ಪ್ರೆಗ್ನೆಂಟ್, ಇನ್ನೊಂದು ವಾರದಲ್ಲಿ ಮರಿ ಆಗ್ತದೆ ಅದು.
ನೋಡ್ತಾರೆ ಗೊತ್ತಾಗ್ತಿದೆ, ಅಷ್ಟು ದಪ್ಪ ಇದೆಲ್ಲ.
ಈ ಕಡೆನೂ ಮರಿಗಳೆಲ್ಲ ಇರ್ತವೆ, ಎಲ್ಲ ಒಳಗಡೆ.
ಅಡ ಅಡ ಅಲ್ಲಿದೆ.
ಇದೆಲ್ಲ ಟೈಗರ್ ಟ್ರೀಟ್ಮೆಂಟ್ ಝೋನ್. ಇದು ಅಷ್ಟೇ, ಅದು ಹುಷಾರಿಲ್ಲ.
ಹ್ಮ್
ಹಾ ಟೈಗರ್ ಬರಡೆ ಹಂಗೆ ಪುಲಿ ಬರೋ ಮಚ್ಚಂಡಿ.
ಅದು ಒಂದು ವಾರ ಆಯ್ತು ಊಟ ಮಾಡಿ ಪಾಪ, ಅದು
ಯಾವುದು
ಯಾಕೆ
ಉಳಿಯಲ್ಲ ಅನ್ಕೊಂತೀನಿ. ಓಕೆ, ನಾನು ಔಟ್ ಸೈಡ್ ತೋರಿಸ್ತೀನಿ.
ಯಾಕಣ್ಣ ಅದೇ ಊಟ ಮಾಡಿ ಒಂದ್ ವಾರ ಆಯ್ತು?
ಅದು ಇನ್ಫೆಕ್ಷನ್ ಆಗಿದೆ, ಇಲ್ಲಿ ಮಲಗಿದೆ ನೋಡಿ.
ಅದ ಸೊಲ್ಡರ್ ಅವ್ರದ.
இங்கே பத்துன்னு
ಇದು ನಾರ್ಮಲ್, ಒಳಗಡೆ ಅದ್ರ ಆಪೋಸಿಟ್ ವೈಟ್ ಇದೆ.
இங்கே பத்துன்னு பாரா.
ಹ್ಮ್ ಹಿಂಗೆ ಇರ್ತಾರ ಡಿ.
ಡೇ உங்க அம்மா மூஞ்சி காட்டுறா டேய்.
ಫಲ ಫಲ ಅಂತ ಇದೆಯಲ್ಲಣ್ಣ, ಯಾವ ಶಾಂಪನ್ ಹಾಕ್ತೀರಾ ಇದಕ್ಕೆ?
ಎಲ್ಲ ನ್ಯಾಚುರಲ್.
ಅಂಗಡ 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 படுத்துனுக்குதுடா.
ಮನುಷ್ಯ ಏನಮ್ಮ ಹೋಗೋಣ, ಮುಖ ಕಾಣಿಸ್ತದೆ ನೋಡಿ, ಏನ್ ಮಾಡುತ್ತೆ ಈಗ ನೋಡ್ಬಿಟ್ಟು.
ಅದು ಜನ ಬರ್ತಾರೆ ಹೋಗ್ತಾರೆ ಗೊತ್ತಲ್ಲ, ಆರಾಮಾಗಿ ಮಲಗ್ಬಿಡುತ್ತೆ.
ಪುಣ್ಯ ಮಾಡಿದ್ರೆ ಮುಖ ಸಿಗುತ್ತೆ, ಪುಣ್ಯ ಮಾಡಿ ಏನಿಲ್ಲ ಬಿಡ ನಾನು ಅಲ್ಲಿ ನಾವು
ಕಾಣಿಸಲ್ಲ. ವೈಟ್ ಅಲ್ಲಿ ಮಲಗಿದೆ.
ಆಲ್ರೆಡಿ ಸುಟ್ಟ ಹಂಗಿದ್ ಬರ ಮೈಟ್ ಇದೆ ಎಬ್ಬಿಡ್ಸ, ನಾನು ನೀರು ಹಾಕ್ಬಿಡೋದು ನನ್ನ ಮಗನ.
ವೈಟ್ ಇಂಕುதுடா டேய், ஆனா பார்க்க முடியலையா?
ನೋಡಿ, ಈಗ ಕಾಣಿಸುತ್ತೆ ಆರೆಂಜ್ ಒನ್ ಫೇಸ್ ಬಿಟ್ಟು.
ஒயிட் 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 புலி, ஒயிட் புலி ஒன்று இருக்குது.
ಪಾಪ ಕಾಡಲ್ಲಿ ನಿಮ್ಮದಿಯಾಗಿರೋ ಜೀವನ ತಗೊಂಡ್ಬಂದ್ಬಿಟ್ಟು ಹೋಗ್ಲಿ ಪುಟ ಹಾಕಿದ್ರ ನೀವು.
மிஸ் ஆயிடுச்சுடா ஒயிட் புலி. டேய் திக் திக் நிமிடங்கள். டேய் வரா, அங்கே ஒயிட் பார்த்துருக்குதுடா டேய், ஒயிட் காணிஸ்திலா.
ವೈಟ್ ಕಾಣಿಸಲ್ಲ. ಝೂ ಅಲ್ಲಿ ನೋಡ್ಕೊಬಿಡಿ.
ಹಾ ವಾಡ ಜೂರು ಬತ್ತಲ್ಲ ಹೋಯ್ತು ನಮ್ಮ ವಾಡ ಮಚ್ಚ.
ಓಕೆ ಸರ್, ಇಲ್ಲಿಗೆ safari ಫಿನಿಶ್ ಆಗುತ್ತೆ.
ಅಷ್ಟೇನಾ?
ನೆಕ್ಸ್ಟ್ ಡೈರೆಕ್ಟ್ ಝೂ ಇರುತ್ತೆ, ಬಟರ್ಫ್ಲೈ ಇರುತ್ತೆ ನಿಮ್ಗೆ. Same ticket include. Okay
அண்ணாவரே, ನಿಮ್ಮ ಹೆಸರು ಶಶಿ ಅಲ್ಲ?
Shashidhar.
Shashidhar.
ಚೆನ್ನಾಗಿ ಎಕ್ಸ್ಪ್ಲೇನ್ ಮಾಡಿದ್ರಣ್ಣ, thank you.
Okay,
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சஃபாரியில் வந்து நம்ம சிங்கம், லியோபார்டு இதெல்லாம் பார்த்தாச்சு. அண்ணா தான் நம்மளை வந்து கூட்டின்னு போனார். அண்ணா பேர் வந்து சசின்ட்டு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ இப்போ நம்ம வந்து ஜூவுக்கு அங்கே போய் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து இப்போ நம்ம ஜீப்பில், அதாவது சஃபாரி ஜீப்பில் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து டைரெக்டாக நடந்துன்னு போய் பார்க்க போகிறோம் எல்லாத்தையும்.
அவ்வளோதான், நாங்களே நடக்க போகிறோம் போயிட்டு.
ஸோ இங்கேருந்து இந்த காரோட சஃபாரி வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம நடந்துட்டு போகிறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன்.
Thank you Sasi அவரே.
welcome sir.
ஜூவை பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கத்தை பார்த்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. சிறுத்தையை பார்த்தீங்க. கூடிய சீக்கிரத்தில் ஒரு சிறுத்தை வந்து சரியாக சாப்பாடு சாப்பிடாம, அதாவது ஒரு ரெஸ்கியூ பண்ண சிறுத்தை, சாரி டைகர், அது ரெஸ்கியூ பண்ண டைகர், அதுக்கு வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்குது, ஹெல்த்து சரியில்லைன்றதால ஒரு 4 4 வயசு தான் ஆகுது அதுக்கு.
அவன் நம்ம அதான் டிரைவர், அவன் தான் போய் பெரிய ಅಂತ ಹೇಳ್ತೀರಾ ನೀವು. ಬರ ಮತ್ತ ಕೂಡ ಏಯ್ ಮತ್ತ ಕೂಡ சீ ஏய் போய் ಮತ್ತ ಕೂಡ ಮತ್ತ ಹಿಂದೆ
அது வந்து செத்துரும் அப்படின்றாரு. பட் அது சாகக்கூடாதுன்னு நினச்சிக்கலாம்.
ಇದೇ ಬರ್ತದ நம்ம.
இதா பிடி.
ஸோ இப்போ நம்ம வந்து சஃபாரி ஜீப்பில் போயிட்டோம். இப்போ வந்து நம்ம நடந்துட்டு போயிட்டு உள்ள என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
நான் ஒத்துக்கிறான் பாரு, நான் புள்ளின்ட்டப்போ மா சத்தியமா பொம்மை மாதிரி தான் இவன். டேய்
ஜீப்ராடா டேய், ஜீப்ரா வந்துட்டோம். அது ஒரே ஒரு ஜீப்ரா தான் வச்சுக்கிறானுங்களே, என்னத்துக்கு வச்சுக்கிறானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது உனக்கு. சும்மா
சார் அங்க ஒன்று இருக்குங்க, தப்பா சொல்லாதீங்க வியூவர்ஸுக்கு, தப்பு சொல்லாதீங்க.
சாரி, அங்கே ஒன்று இருக்குது.
ரெண்டு இருக்குங்க.
ஓகே, ரெண்டு இருக்குது. நெல்லி பார்க்குறானுங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்குது.
ஆ கரடி மச்சான்
கரடியா அங்கே பார்த்தது மிஸ் பண்ண இங்கே பார்க்க போகிறடா. அடா.
அலெக்ஸ்
கத்தாதடா, உங்க அம்மா வந்துருக்கிற போது.
டேய் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதீ.
Do you know அம்மா என் மகன் கத்தி போக வச்சான் பாரு,
டேய்
கத்தி போக வச்சான் டே அவன். டேய் சத்தியமா டேய்
கொஞ்சம் பாரா.
வந்துச்சுன்னா போ.
சைடில் வாடா.
நாய் மாதிரியே தெரியுது கரடி.
கரடி நாய் மாதிரியே தெரிதா?
வடக்கோய்
ஆஸ்ட்ரிக்ஸ் தானே இது?
ஆஸ்டிக்ஸ் ஆமா
ம், முட்டை போகிற ஆஸ்ட்ரிக்ஸ் தான் தெரியும்.
இது போட்டுக்கோ மச்சான் டேக்கு.
கொண்டு வலி நான்
அதே தான் இது. ஐயோ டேய் வாயில நான் ஊட்டுன்னு சொல்றா டே. டேய்
நாய் ஏதாச்சும் ஒன்று பேசுறா அவர் ஓடி ஓடி
சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேறேன்.
வெளியே விடுங்கடா நாயே அப்படின்றது.
வாழ்ந்துக்குது. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், எவனுமே இவனை மாரி இந்த நாய் மாரி யாரும் இருக்காதீங்க. புள்ளிய தூக்க மாட்டேங்கிறான் பாவம்.
பேகும் கொடுத்துக்கிறான், கொந்தையும் கொடுத்துட்றான்.
ஆ டேய் மச்சான், உன்னை பார்த்தா பேசினுக்கிறேன், இதெல்லாம் வீடியோ போடுவேன் நான். இந்த மாதிரி யாரும் இருக்காதீங்க, கொஞ்சம் தூக்கின்னு வாங்க. அங்கே பாரு டயர்ட் ஆகிட்டு ஒரு சைடில் கம்மியில் பத்துட்டு இருக்குது பாரா. ஐநாவை பார்க்கணுன்ட்டு போயினுக்கிறோம். ஐநாவை பார்த்தே ஆகணும், சுப்பிரமணியை பார்த்தே ஆகணும்.
சுப்பிரமணியம் பார்க்க போகிறோம், பார்த்தே ஆகிறோம் இன்னைக்கு.
அவ்வளோ அதான் சொல்லியா, சுப்பிரமணியை தான் நான் பார்க்கணும். எங்கடா ஆகுது?
அது பக்கத்துல
இதா
அந்த கல்லிட்டு போடுறா கேட் பக்கத்துல. ஓ அம்மா மகன் கருத்து தான் இல்லையா? பக்கத்துல இது என்ன வெள்ளை கலர்ல
அங்கே மரங்குது, அங்கே மரங்குதுடா. டேய் அது ஐநா இல்லைடா. டேய்
ஐனா ஐனா
இல்லை இல்லை, அது ஐநா இல்லைடா அது.
ஐனா தான் வாடா டே அது டே.
டேய் அது ஐநா இல்லைடா அது. அப்படியே இங்கே போட்டிங் இருக்குது, போட்டிங்கு போய் பார்க்கலாம் நம்ம.
ஏய் வாடா தாய் வலியா மகனே.
400 டிக்கெட்டு புளி பண்ணுகிறாப்புல ஆன்லைன், நம்ம போய் பார்க்கலாம் வா. இதுதான் 4 சீட்டர். இங்கேருந்து அங்கே போகிறதா? வாடா வாடா போயிட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆ வந்துச்சு பாரா டேய், நம்மளது போட் வந்துச்சுடா.
அடா அடா அடா
இன்னும் ஹைட்ரா போகுது டேய் தண்ணி டேய்.
ஏண்டல் இது வச்சாங்க ஏடு
போயினுக்கிறோம் போட்டிங்க்கு, போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரர், மோடிக்கு இங்கே ஏறு நான் கூப்பிடுறேன் அப்படின்றாரு அவரு. டேய் டேய் டேய்
இவன் போக மாட்டேங்கிறா மகன்.
மூலமா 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 ஆத்திரப்படாத புள்ளிய, புள்ளிய ஆத்திரப்படாத மச்சா.
அது வச்சுன்னு போறாண்டி அவன்.
சத்தியமா இங்க பாரு, இந்த வியூ எங்களுக்கு தெரியுதா இல்லையா? உங்க ரெண்டு பேரும் கப்பல்ஸ் நல்லா கத்திச்சுடா. டேய் இங்க பாரு டேய், ஓசில அவனுக்கு கப்பல் எடுத்து விட்டுங்கடா டேய். நம்ம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் Bannerghattaல என்னடா இது போட், ஏதோ ஒரு பேரு இந்த மாதிரி விட்டுக்கிறாங்க. அதுக்கு இப்படி போகலான்றா பாரு, இப்படி பெடல் பண்ணிட்டு போனோம்.
ஆல்ரெடி கால் வலிக்குது,
இதுல ஒரு இது வேற என்னடா கதாடி வாக்கிங் போல உடம்பு குறைக்கணும் மேலே, அதுதான் இது.
கல்யாணம் இல்லைன்னா எல்லாத்தையும் குறைக்கணும்.
கண்டிப்பாமா.
கண்டிப்பா குறைக்கிறது நல்லா இருக்கு.
அவன் ஓட்டக் பண்ணிட்டு அவன் ஓட்டக் பண்றான். நாங்க
அவங்களே சொட்டான் அவன்.
கேரு கேரு போறான், கேரு மாத்தான்.
டேய், டேய், எங்கடா போயிருக்கிற? டேய் பொறுப்பு இவன் கையில கொடுக்கூடா. ஓவர் டேக் இல்லடா அது கம்ப்ளரா. மச்சான் ஏதாவது ஒரு பாட்டு பாடிங்கன்னு அப்படியே ரெண்டு பேரும் உக்காருங்க.
இப்படி போயிட்டு
டேய் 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 இருடா, அங்க ஒரு நிமிஷம் போயிட்டு இருடா
இதுதான் ஒன்னும் ஆகாது, வாடா அவன் ஓட்டக் பண்ண வாடா.
மச்சான், இப்படி போயிட்டு அவர் விட்டா அடிக்கிறாரு.
மச்சான். அது மாதிரி பாரா, அப்படியே ஒரு நல்ல ஷாட் எடுக்கலாம். வெயில் இருந்தா நல்லா இருக்கும். இங்க போனா கால் வலிக்குது.
ஏய்
ஏய் நான் அமுக மாட்டேன்டா, நான் அமுக மாட்டேன்டா.
சொகுசா வரான் மச்சான். அம்மா சிலை சேர்த்து போட்ட சிலை மாரி.
டேய் அவன் எதாவது குறா சாப்பிட்டாச்சும் ஓட்டா அவனுக்கு.
மீன் எகிரிச்சா? நீ நார்மலாக ஓல் விடுவ, இப்போ தண்ணியில் உட்காந்துக்கிற எப்படி ஓல் விடுவ நீ? கணக்கே ஓடுவியா? உனக்கு தானே வீடியோ பண்ணி கொண்டு போயிரு, என் மேலே தண்ணி அடிக்கிறீங்களா? ரெயின்போ தெரியுதா? நான் வானவெளி
கீழே தட்டு பாரு ரெண்டு.
தெரியுது தெரியுது, எடுத்துட்டேன். வானவெளியெல்லாம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுதுடா.
எனக்கு ஒரு வானவில்லாச்சே.
பார்த்தாச்சே, இதான் வானவில். இங்க இருக்குது பாரு வானவில். இதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இது பேரு? டேய் வாயிலே படுத்துடா, போட் ஹவுஸ்ரா இது.
Stupid oars.
போகிற சொல்லுக்கு.
இல்ல தண்ணி உள்ள விதலன்னா நம்ம க்ளீன் பண்ணி தரணுமா?
அவன் இருக்கிற மயிராண்டி, நான் சும்மா செய்யணும், நான் போயிடுவேன்.
போனை போட்டுருவோம் அப்படியே கீழே. ஏய் திட்டோடா திட்டோடா, அப்படியே அப்படியே கொக்கரப்பா அப்படியே
இப்படி போயிடலாம்.
வேணாம்.
அந்தரா
டேய் சீல கூட்டு வந்து எங்க நிக்க வச்சுக்கிறேன் பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கடையில கூட்டு வந்து நிக்க வச்சுக்கிறேன்.
ஏய் உம்மா
வண்டி போக மாட்டேன் மாட்டான்.
வானவில் எவ்வளவு கிட்ட பாக்குறது ஆப்ஷன் எதுவுமே கிடையாது.
சீக்கிரம் போறோம், சீக்கிரம். எப்படி எக்ஸ்பீரியன்ஸ்?
ஐயா மகனை கிட்ட வச்சிருக்கான்.
அதான் நாங்க பண்ணலாம்.
கொக்கு சும்மா இருக்கிற வாடா அது.
நல்லா சென்டர்ல பெரிய மகன் மச்சான்.
தானே
நல்லா இப்ப தொடங்கி சொல்லுவாரு.
மச்சான் விடு, ஜட்ஜி எடுத்து தான் பாரு இப்போ.
மச்சான், ஏன் தொடங்க மாட்டியா? போய் போட்டிங் போயிட்டு வந்துட்டோம். அருமையாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. நீங்களும் வந்தீங்கனாலும் 200 ரூபாய் போட்டிங்க்கு கொடுத்துட்டு இங்கே போங்க, சூப்பராக இருக்கும்.
நானா தூங்குறீங்களோ? வாய் தோறா டேய்.
இது மட்டும் கொஞ்சம் கச்சனா மாதிரி போட்டு வச்சுக்கிறேன், அவ்வளோதான். அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர். என் வாழ்க்கையிலே தான் ஃபஸ்ட் டைம் நான் போட்டிங் போய்க்கிறேன். ரொம்ப அருமையாக இருந்தது, அருமையாக இருந்தது.
கமெண்ட் அசிங்கமா திட்டுவானு இவனை பத்தி கமெண்ட்ல போயிட்டு.
ஆ
சிங்கிள் போறது 50 ரூபாய் தானே இது?
அதே
50 ரூபா சிங்கிள் போறதுக்கு.
ஏதோ போய் சும்மா ஓலுட்னு கேட்க போயிருக்கான்.
போயிங் போட்டு, போயிங் போட்டு இருந்தா ஓகே.
அவங்க ரெண்டு குச்சியை, அவங்க ரெண்டு குச்சியை குத்துருவாங்க கையில, அது நீ தள்ளிக்கிட்டே போகணும்.
அப்படியே போயிட்டே போகணும்.
மச்சான் மச்சான் எப்படி இருந்துச்சு? ஆ இப்படினாக்கா அவங்க புரிஞ்சுக்குவாங்களா? ஆ
வாயில கொட்டாங்க வச்சுக்கிற சொல்றப்ப.
அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஸ்பாட்டு இது நான் சொன்னா உங்களுக்கு தெரியாது, நீங்களே பார்த்துங்க. ஒரு அருமையான ஒரு பிராணி தான் இது, பாருங்க. அடேடேடேடேடாடாடா.
செத்து இது
அவன் வாய் திறந்தா தான் சூப்பராக இருக்கும். செத்துட்டுக்கிறானா
அமர் வயிறு
தூங்கி நிற்கிற அடியாது.
அவன் ஏஞ்சிட மாட்டான் மாதிரி இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
மீன் என்ன தண்ணி தான் இருக்கும்.
ஒரு பெண் ஒரு ஆண். இல்லை, அது ஒரு லிமிட் இருக்கானே.
ஏஞ்சா ஏஞ்சா ஏஞ்சாண்டா ஏஞ்சாண்டா அவன். டேய் ஏஞ்சாண்டா.
துப்பு தராது.
டேய் இங்கே பத்துனுக்குறான் பாரு மச்சான். சேம் நீ வீட்டில் படுக்க பாரு, அதே மாதிரி பத்துனுக்குறான் பாரு.
பெரிய பெரிய யானை இது, குட்டி யானை,
இவன் செத்துட்ட மாதிரி இது.
யானை அப்பயே எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான். அது வித்தியாசம் இல்லை.
இது வந்து நம்ம நடந்துட்டு போகிறப்போ சின்ன சின்ன யானைங்களா இருக்குது. அப்படியே நேரங்கள்லாம் பார்த்துங்க, குட்டி குட்டி யானை.
சுட்ட
கடைசியாக வந்து லயனுக்கிட்டே வந்துட்டோம் நம்ம. லயன்
அப்பா
டேய் மச்சான் மூஞ்சி தெரிதா அவருக்கு? அது லயனோட செல்ஃபி நாங்கள் தானே எடுக்கிறோம். வாடா கிட்டேங்க.
ஏ வருது சுட்டி வருது நோட்டு பாய் வருது வாய்க்கினு. சுட்டு
அவன் வரலன்னா நான் அங்கேயே போவேன். வந்துட்டான் வர.
என்ன மட்டும் கம்மி பண்ணுறான் வீடியோவில் பாரு கைஸ், பார்த்துங்க.
3 சிங்கம்டா ஒரே ஃப்ரேம்ல. ஏன்டா மிருகம் மாரி இருக்கிறியாடா டேய்.
நானே வர மாட்டேன். 83 வருஷத்துக்கு ஏமா அந்த புறா வருமா?
சிங்கத்துக்கு நம்ம சிங்கத்தை இங்கே பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்களா, அதெல்லாம் சிங்கம். அங்கே பார்த்துட்டு நம்ம அப்படியே ஆப்போசிட்டுக்கு வந்தோம்னாக்கா இதெல்லாம் வந்துட்டு பேர்டு,
அது என்ன சட்னி?
அது ப்ளூ கிளி மச்சான், அது அது பாரு,
பறவைகள், பட்சிகளுக்காக இருக்கிற இடம். அதாவது 2.0 இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தெரியுதா இல்லையா?
அந்த கிளி நினைச்சு
தெரிஞ்சுங்களா? பறவைகள்.
சுட்டா எதுக்கு வெள்ளை கிளி வா
5 நிமிஷம் கூட கொஞ்சம் தூக்கி வச்சுக்க மாட்டேங்கிறான், கொஞ்சம் குத்தினேக்கிறான். பாவம் என் தங்கச்சி ரொம்ப கஷ்டப்படுது கொஞ்சம் தூக்கி வச்சுக்கின்னு. இந்த நாய்க்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறதுன்னு கொடுங்க கமெண்ட்ல. கிளி கிளின்னு கிளிங்க அவனை.
மா. ஃபர்ஸ்ட் டைம்ல சுட்டு வெள்ளை அண்ட் பிளாக் காக்கா பார்த்துக்கிறது அதான் இதான் நான் அதான்
அம்மா இது ஏசப்பா காக்கா இது.
ஏசாப்பா காக்காவா?
சுத்தி பார்த்தெல்லாம் கடையில் ரொம்ப கஷ்டம் சுட்டு அதெல்லாம் பார்க்கறதுக்கு. ஏடு பிக்சர் பண்ணதெல்லாம்.
வெள்ளை கலரில் இருக்குது காக்கா உடம்பு, தெரில அது என்னான்ட்டு.
மச்சான் பச்சை கிளி ரெட் கிளி
உங்களுக்கு எதாவது தெரியுனாக்கா சொல்லுங்க.
ஆமா
தூங்கி
இதாண்டா பிங்க்கு, பிங்க்குனா பிங்க்கு, இதுதான் பிங்க்கு.
கை கால ஒரே மாதிரி.
யாருன்னே தெரியலடா அவன், ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கிறான்டா அவன்.
முதல்ல பார்க்கலாம் போயிட்டு.
அடாடாடாடாடா, கிளாரிட்டி மட்டும் இல்லை. கடைசியாக முதலையும் பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் முதல்ல.
பாம்பு பார்க்கணுமே நம்ம.
பாம்பு இருக்குதுடா, ஒரு பாம்பு அனகொண்டா இருக்குது, அது உள்ளே போண்டா அது
மச்சான் மீன் போட்டுருக்காங்க பாரு, தீனி அதுக்கு செத்து போன மீன் கீழே உள்ள கிடக்குது.
ஏதோ. ஆமாம், உள்ள மீன் போட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம மீன் அது
கிட்டத்தட்ட இருக்குதுடா ஒரு 6-7 இருக்குதுடா பக்கத்தில்.
வா.
ஏய் இங்கே இருக்குதுடா.
இது கொச கொச முட்டைங்க.
கொச்ச கொச்ச ஒன்று ஒன்று தான் இது, ரெண்டு மூணு தான் இது.
அங்கே போகிறா மரத்துட்டெல்லாம் இருக்குது போகிறா.
அங்க அஞ்சு.
ஒரு 10க்கு மேலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னடா வாய் இதுக்கு இப்படி இருக்குது. அடுத்து பட்டர்ஃப்ளை பார்க்.
பயங்கரமா இது உள்ள வா.
இதுதான் உள்ள ஃப்ரெண்ட்ஸ், பட்டாம்பூச்சி. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அடியாக Bannerghatta national zoo வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த பட்டர்ஃப்ளை இது எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப கேவலமாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னாக்கா இது ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுங்க. கொஞ்சம் டைம் ஆச்சு சேவ் ஆகும்.
குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும். நம்மள மாரி வயசானவங்களுக்கு கொஞ்சம் அது அவாய்ட் பண்ணிடுங்க.
ஆனால் நம்மள மாதிரி கொஞ்சம் யங் பாய்ஸ் வந்து கொஞ்சம் புரியுது கஷ்டம் தான். மற்றபடி இது மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டுங்க. டைம் இருந்தால் மட்டும் வந்து பாருங்கள். ரொம்ப டயர்ட் ஆகுது வேறு. இது வேண்டாம் எங்களை பொறுத்த வரைக்கும். அப்புறம் இன்னைக்கு பார்த்த இந்த Bannerghatta எப்படி இந்த நேஷ்னல் பார்க்கில் என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை எல்லாருமே உங்களுக்கு காட்டிக்கிறோம்.
கேட்ச் பண்ணியிருப்போம்.
ஸோ இந்த விளாக் இவ்வளோ தான். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல விளாக்ல உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறோம்.
மீண்டும்
சொல்லுப்பா புலி.
பாய்
நம்ம விளாக்லேயே ஃபஸ்ட் டைம் எண்டு கார்டு போட்டுக்கிட்டே இந்த விளாக் தான்.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லயனை பார்க்க வந்துக்கிறோம். லயன் தெரியுதா மச்சான்? எப்படி இருக்குது?
Lion is super.
Of பண்ணுங்கடா வாத்தா.